இந்த வக்கீல் ஃபோன் எடுக்க மாட்டானே. காலையிலேருந்து குளிக்கிறேன், பல்லு விளக்குறேன், இப்போதான் ஏன்ச்சேன்னு சொல்லிருக்கான். எப்போதான் அவனுக்கு ஃபோன்?
என்ன உங்க அப்பாவுக்கு உடம்பே எப்படின்னா இருக்குதா?
நல்லா இருக்காருப்பா, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு.
நல்லா இருக்கிறாரா? எதுக்கு ஹாஸ்பிட்டலில் விட்டு வச்சுக்கிறா? இட்டுன்னு தானே.
டாக்டர் ஒரு 2 நாள் இருக்கட்டும்ப்பான்னு சொன்னாரு.
டாக்டர் எதுக்கு அப்படி சொன்னாரு? மூக்குல இருந்து கொய்யால கட்டிட்டாங்களா இல்லையா?
நான் கோழா டியூப்னா. எப்பா நான் அப்புறம் பேசுறேன்ப்பா, அர்ஜென்ட்டாக ஒரு வேலையா போயிருக்கேன், நான் வந்து பேசுறேன் சரியா?
பாத்தியா, உங்க அப்பா பத்தி கேட்டுனுக்கிறா, போய்க்கிட்டே இருக்கிறா.
அப்பா அவசர வேலையா வக்கீல பார்க்க ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன்ப்பா, வந்து உனக்கு நான் பதில் சொல்றேன் சரியா?
போ போ, அப்பாவுக்கு டீப்பு பிடியா, நான் விசுவாசன்னு சொல்லு.
எது டியூப்பு பிடிக்கிட்டு விசாரிக்கிறியா? டியூப்பு பிடிக்கினா எப்படிடா பேச முடியும்? உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு இப்போ.
சே, கெட்டதெல்லாம் சோதனை நடக்குதா? நாடா உலகம் இது.
அடடடடடடட. காலையில இருந்து எதுக்கு இந்த kothandan இத்தனை முறை கால் பண்ணிக்கிறாரு? என்னன்னு தான் கேட்போம்.
ஹலோ
என்ன ரிங் ஆயிட்டு இருக்குது, ஹலோன்னு.
ஹலோ, இங்க பாருங்க.
அட ஏன்பா போன் பேசினுங்க போனா சும்மா இருப்பா. ஹலோ,
அட வக்கீலு, எனக்கு தாயா போன் பண்ணிருக்க, இங்க பாரு.
இங்க பாரா. அடடடடட, கோதண்டராமன் உங்களுக்கு தான் கால் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா கால் பண்ண, கிட்டத்தட்ட 120 தடவை கால் பண்ண, அப்பெல்லாம் எடுக்கல, இப்ப கால் பண்றியா?
யோ என்னையா பேசுற? தூங்கணும், அந்த தூக்கத்துல நல்ல கனவு காணணும், எந்திரிக்கணும், டீ சாப்பிடணும், பல்லு வளர்க்கணும், பாத்ரூம் போகணும், குளிக்கணும், இத்தனை வேலை மத்தியில உன் போனை எப்படி நான் அட்டன் பண்றது?
வக்கீல், உங்களுக்கு என் அவசரம் தெரியாது.
அட போப்பா, உள்ள பாத்ரூம் ஃப்ரீயா தான் இருக்கு.
அச்சை, நான் அதுக்கு வரல.
வேற என்ன அவசரம் அவ்வளோ கால் பண்ற அளவுக்கு?
அப்பாவுக்கு யோ வாய கழுவியா?
அப்பா போயிட்டாரா?
அது இல்ல, அப்பாவை ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு வந்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இருக்கியா? என்னாச்சு அப்பாக்கு? சரி பக்கத்துல இருந்து பாத்துக்க வேண்டியதானே, என்ன பாக்க ஏன்பா வந்த?
அப்பா ஐசியூ உள்ள போகும்போது என்னை தட்டி டே டே மோனே அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு.
ஒரு விஷயமா? என்ன விஷயம்
சொல்றேன், யாரும் கேட்கல. எங்க அப்பா அவருக்கு ஒரே புள்ள நானு, எனக்காக உயிர் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரா? போன வாரம் என்ன பார்த்து பேசும்போது கூட இந்த உயில் மேட்ர சொல்லாத சொல்லாதன்னாரு, செத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுன்னாரு. இப்போ உன்கிட்ட சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரே. இந்த நேரத்திலையும் எனக்காக உயிர் வந்திருக்கேன்னு சொன்னதை கேட்ட உடனே சந்தோஷமாயிடுச்சு. அதான் பார்க்க வந்தேன்.
சந்தோஷமா தான் இருக்கிற. சரி, வேற எதனா சொன்னாரா?
வேற எதுவும் சொல்லலையே. அந்த உயில போய் அவர்கிட்ட கேட்டு படித்து தெரிஞ்சுக்கோன்னு சொன்னார், அவ்வளவுதான்.
வேற எதுவும் சொல்லலையா? உங்க அப்பா சொல்லி எங்க அப்பா உயில் எழுதினாரு, அதுக்கு ஒரு ஃபீஸ் ஒரு 10,000 ரூபாய் பேலன்ஸ் இருக்கு, அத பத்தி எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா?
10,000 ரூபாவா?
அத பத்தி எங்க அப்பா என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
சரி, சொல்லல. சரி சரி, நீ இப்ப அப்பா இப்ப ஹாஸ்பிட்டல்ல பாரு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து படிக்கிறேன், எனக்கு வேலை இருக்குது.
வக்கீல் சார், வக்கீல் சார் இருங்க சார். 10,000 ரூபா தானே சார்? 10,000 ரூபா தானே? இப்ப நீங்க போன் பண்ணுங்க, அந்த நம்பர் தானே அமிச்ச ஜிபேல பாருங்களேன்.
SR kothandam.
ம்.
வந்துருச்சியா? சரி, நீ இப்ப அப்பா பாரு.
அப்பாவை பாரா சார், அந்த உயில கொஞ்சம் படிங்க சார்.
ஏன்பா உங்க அப்பா உயிரோட இருக்கும்போது உயில படிக்காதன்னாரு, இப்ப நீ வந்து படி படின்ற.
வக்கீல் சார், எனக்கா தெரியாதுங்க, எங்க அப்பா சொல்லித்தானே வந்தேன். தயவு செஞ்சு கொஞ்சம் படிங்க சார். இருங்க, ஒரு போன் வருது. ஹலோ, சொல்லுங்க சித்தி. ஆ, குளுக்கோஸா? ஏத்த சொல்லுங்க, ஏத்த சொல்லுங்க. அதை பத்தி தான் சித்தி பேசிட்டு இருக்கேன். நீ வேற குண்டக்க மாட்டேங்கன்னு பேசாத. பை போன நான் அப்புறம் பண்றேன் சார். அங்க பாக்குறீங்க, இங்க பாக்குறீங்க, என்ன பாருங்க சார், என் கவலையை பாருங்க சார்.
சரி ஓகேப்பா, இந்த பக்கம் உக்காரு, நான் பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது.
ம்.
நான் போய் உயில் தேடி எடுத்துட்டு வரேன், உட்கார்.
எங்க அப்பா உயிர் வந்த உடனே நான் கோட்டீஸ்வரன். உக்காரலாம், வந்து படிக்கிட்டோம். எம் பணம் பணம் எம் பணம் பணம் எம் பணம் என் பணம், ஐயோ ஐயோ ஐயோ, அது எல்லாம் என் பணம்.
எப்பா எப்ப வச்சது?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
யோ ஒரே தூசியா.
இருக்காதா பின்ன, அந்த காலத்துல எதுவும் இல்ல. படிங்க சார், படிங்க சார்.
இத படிச்சா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதுதான் போல.
அப்படிலாம் ஆகாது சார். உங்க நல்ல மனசு எல்லாம் எனக்கு நல்லதா நடக்கும். படிங்க சார், படிங்க.
அட படிக்கிறேன் இரியா, நீ வேற காலையில இருந்து கையாமையா கையாமையான்னு கத்தினுக்கிற.
அன்புள்ள
யோ நான் இன்னும் படிக்கவே இல்லையா?
அதை தான் போட்டிருக்கோம் சார்.
இந்த அதிக பிரசங்கித்தனமா பண்ணியிருந்தனா நீயே படிச்சுக்க. அப்படி
சார் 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 இல்லை சார், நீங்களே படிங்க சார்.
என்ன பிளாஷ்பேக்கா? கோபம் வந்துரும் பாத்துக்க. என்ன படிக்க வரியா இல்லையா நீ?
சார் கோவப்படாதீங்க சார். எங்க அப்பா மாதிரி உங்களுக்கு ஆயிடக்கூடாது சார்.
என்னது உங்க அப்பா மாதிரி நான் ஆகணுமா?
ஆகக்கூடாதுன்ற சார், படிங்க சார்.
எங்க அப்பா காலத்துல உங்க அப்பா சொல்லி எழுதுந்து எங்க அப்பனே போய் சேர்ந்துட்டான்.
என்னது?
வயசாகுதுல்ல, அத சொன்னையா.
ஆ
படிக்கிறேன் கேளு. அன்புள்ள மகனே, உனது அப்பாவாகிய நான் சுய.
எங்க அப்பா தான் சார், எங்க அப்பா தான் சார், எனக்காக எழுதியிருக்கார் சார்.
உங்க அப்பா தான்யா, உங்க அப்பா எழுதின உயில் தான். இரியா படிக்கிறேன். உனது அப்பா சுய நினைவுடன் எழுதி கொள்வது.
பாயிண்ட் 1.
பாயிண்ட் 1
அட போட்டிருக்கியா.
படிங்க படிங்க.
நான் இறந்த பிறகு நீ எனது உடலை ஃப்ரீசர் பாக்ஸில் வைக்காதே, ஏனெனில் எனக்கு ஜன்னி வந்துவிடும்.
ஜன்னி வந்துருமா? செத்தப்புறம் ஜன்னி வந்தான்னா பண்ணி வந்தான்னா அதை நான் பாத்துக்கிறேன் சார், மேற்கொண்டு படிங்க சார்.
யோ போட்டிருக்கியா? பாயிண்ட் நம்பர் 1 அதான்.
ஓகேங்க, பாயிண்ட் நம்பர் 2 படிங்க.
இவ்வளவு நாள் என்னை பார்த்து கொண்டது பெரிய விஷயமில்லை.
நான் என்னை பத்தி
டேய் மகனே, நான் இறந்த பிறகு என்னை மின் மயானத்தில் வைத்து எரித்து விடாதே, ஏனெனில் உனது அப்பனால் சூடு தாங்க முடியாது.
சூடு தாங்க முடியாதா? அப்ப நான் பச்சிடுறேன். மூணாவது பாயிண்ட் படிங்க.
மூணாவது பாயிண்டா? மூணாவது பாயிண்ட் புதைக்கிறது பத்தாயா போட்டிருக்கு.
சார் ஒழுங்கா பாருங்க சார், புதைச்சி வச்ச சொத்து பத்தி எழுதியிருப்பார் சார்.
அட படிக்கிற இரியா, ரொம்ப நேரமா போன் வருது பாரு, அதை அட்டன் பண்ணு.
ஒரு நிமிஷம். ஹலோ சொல்லு சித்தி. என்னதே ஆபரேஷன் பண்ணா 1.5 லட்சம் ஆகுமாமா? அதெல்லாம் ஒன்னும் பண்ண வேணாம், இருக்கிற ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்க்க சொல்லு. நல்லா எழுதி வச்சிருக்காருங்க. என்னவா நீ வை சித்தி, நான் மறுபடியும் போன்ல வரேன். நீங்க சொல்லுங்க.
யோ என்ன பெத்த பண்ணி எப்படி பேசுற?
பெத்தப்ப நான் சித்தப்ப நான் சொன்னேன், நீங்க வேற இப்படி பேசிருக்கீங்க. உயிர் என்ன எழுதிருக்காரு? ஃப்ரீசர்ல வைக்காத, மின்மயத்துல எரிக்காத, என்ன சொத்தை பத்தி எழுதிருக்காரு. மூணாவது பாயிண்ட் படிங்க நீங்க.
பாயிண்ட் நம்பர் 3.
ஆமா
டே மகனே,
நான் தாங்க அதை திருப்பி திருப்பி சொல்றேன், நான் தான் ஒரே மகன்.
அட எழுதி இருக்குங்க.
சரி மேற்கொண்டு படிக்க.
டேய் நான் செத்ததுக்கு அப்புறம் என்ன 6 அடி பள்ளத்துல போட்டு புதைச்சிடாதடா, 3 அடி பள்ளத்துல வச்சு புதறா. ஏன்னா உங்க அப்பனால மூச்சு விட சிரமமா இருக்கும்டா அப்படின்னு எழுதி இருக்குப்பா மூணாவது பாயிண்ட்ல.
ஐயா வக்கீலு, இது மாதிரி விவரத்தெல்லாம் விட்டுட்டு சொத்தை பத்தி ஏதாவது விவரமா இருந்தா அதை படிச்சு சொல்லுங்க போதும்.
உங்க விருப்பத்துக்கெல்லாம் என்னால படிக்க முடியாதுங்க. 1 2 3. இப்ப அடுத்து நாலாவது பாயிண்ட்.
நாலாவது பாயிண்ட் என்ன போட்டு பாரு சொல்லிட்டா, மகனே நான் செத்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப விமர்சையா தேவசம் பண்ணு, போட்டோ வச்சு டெய்லி மாலை போடு, இப்படிலாம் போட்டிருப்பாரு. வேணா பாருங்க, அதான் எழுதியிருப்பாரு.
யோ என்ன உன் விருப்பப்படி நீ சொல்லிட்டு இருக்க? இதுல என்ன எழுதிருக்காரோ அதை படிக்கிறேன் கேளு.
படி.
டேய் மகனே, நான் செத்ததுக்கு அப்புறம் ரொம்ப செலவு பண்ணி உங்க ஒப்பனுக்கு திவசத்தை பண்ணிடாதடா, நடு வீட்டுல போட்டோ வச்சு மாலை கீழே போட்டாதடா. அதான்பா போட்டிருக்கு, இதான்பா போட்டுக்குது.
என்னங்க சொல்றீங்க?
நீ பாட்டுக்கு என்ன சொன்னிய? பா பா, உங்க அப்பனுக்கு எவ்வளவு பெரிய மனுஷியா, பையனுக்கு ஏதோ செலவு இழுத்து விட்டுற கூடாதுன்னு நினைச்சு எழுதிருக்காரு பத்தியா?
உன்னை பத்தி நான் தப்பு தப்பா பேசிட்டேனப்பா.
இரியா, 4வது பாயிண்ட் இன்னும் முடியல.
படிங்க சார், நல்லா படிங்க. தேவசத்து கூட எங்கன்னா காசு வச்சு போயிருக்காரு எழுதியிருக்கா.
எதுக்கு என்னோட திவசத்தை உன்னை கொண்டாட வேணான்னு சொல்றேன்னா,
நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு.
அட அது இல்லப்பா, நான் செத்துட்டேன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓட்டுக்கு காசு தரமாட்டாங்க.
ஓட்டுக்கு காசு தர மாட்டாங்களா? அதுக்கு
நான் சாவாத மாதிரியே நீ காமிச்சுக்கிட்டேன்னா ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, அதை நீ வாங்கிக்க.
இவராய் எனக்கு எதுவும் சேர்த்து வைக்காம ஓட்டுக்கு காசு தருவானுங்க வாங்கிக்கன்னு எழுதியிருக்காரு. என்னங்க உயிலு? அடுத்த பாயிண்ட படிங்க.
பாயிண்ட் நம்பர் 5, திண்டிவனம் பக்கத்துல 30 வருஷத்துக்கு முன்னாடி 3 ஏக்கரா நிலத்துல நஞ்ச புஞ்ச வாழைத்தோப்பு பலாத்தோப்பு இதெல்லாம் போட்டு செல்வ செழிப்போட வாழ்ந்தண்டா.
ம் சரி. ம் ஐயோ பா, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன் வக்கீல் சார், உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன். எங்க அப்பா ஏன் பணம் பணம் உன் பணம் எப்படி பாத்தியா பார்த்தத? ஒரு புள்ளிக்காக எப்படி சேர்த்து வச்சிருக்காரு பாருடா. இதான் சார் எங்க அப்பா, இதான் எங்க அப்பா. அப்பா
அட எமோஷனல் ஆகாத, போன் வருது, போன் எடுத்து பேசு, சித்தி கிட்ட சொல்லு.
இருங்க இருங்க, சித்தி தான் சித்தி சொல்லு சித்தி. என்னது டாக்டரா? பெரிய டாக்டர் வர சொல்லுங்க. 2 லட்சம், 3, 3, 4, 5 லட்சம் ஆனாலும் எங்க அப்பாவை காப்பாத்த சொல்லுங்க. எங்க அப்பா எனக்காக எவ்வளவு பண்ணிய, பேசாத பேசாத, ஒவ்வொரு நிமிஷம் எங்க அப்பா உயிர் முக்கியம், உடனே காப்பாத்த சொல்லுங்க. நான் வந்துட்டேன். படிங்க சார், படிங்க
எப்பா சந்தோஷத்துல சொத்து வந்தவன என்ன கழட்டி விட்டுறாதப்பா.
சார். மறந்துட மாட்டேன் சார், உங்களை மறப்பனா? இனிமேல் தான் என் குடும்ப வக்கீல் நீங்க தான், எனக்கு உடைய பிஏஓ நீங்க தான். படிங்க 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 சார், படிங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? திண்டிவனத்துல இப்ப என்ன ரேட்டு தெரியல உங்களுக்கு?
இல்லையா, ரொம்ப சந்தோஷப்படாத, நான் மேற்கொண்டு படிச்சதுக்கு அப்புறம் நீ சந்தோஷப்படு.
என்ன திக்குது? சரி படிங்க படிங்க.
இதெல்லாம் வாங்கி சந்தோஷமா வாழ்ந்த நானு ஒரு சின்ன கடன் பிரச்சனையில 3000 ரூபாய்க்கு வித்துட்டேன்டா.
ம் 3000 ரூபாய்க்கு வித்துட்டாரா?
போட்டிருக்கியா? அதுதான் ஏன் போட்டிருக்கு.
அத உயிரை வச்சு நான் என்னையா பண்ண முடியும்?
அட பதறாதப்பா, இருப்பா, அதை பத்தி டீட்டெயில் போட்டிருக்காரு. நான் யாருகிட்ட வித்தேனோ அவனுடைய முகவரிய விலாவரியா எழுதியிருக்கேன். 3000 ரூபாய் கொடுத்து மீட்டு பல லட்ச ரூபாய்க்கு நீ வித்து சந்தோஷமா இருறான்னு எழுதிருக்குப்பா.
சந்தோஷமா இருக்கிறாங்க. இப்ப 3000 ரூபாய் சும்மா குத்தா அவன் குத்துருவானா? நான் லூச்சு மாதிரி எழுதிருக்கேன். உங்க அப்பா, உங்க அப்பாவுக்கு அறிவு இருக்கா இல்லையா? கோச்சிக்காதீங்க. இப்படி அங்க உயிர் எழுதுவாங்க. நான் ஏதோ நம்பி இருந்து இப்போ வர 3.5 லட்ச ரூபாய் டாக்டருக்கு வர செலவு பண்ணிட்டேன். வேற எதனா எழுதிருக்கா பாயிண்ட்ல பாருங்க.
அட இருக்குப்பா, ஏன்பா அவசரப்படுற? ஒரு 10 லட்ச ரூபா மேட்ரு ஒண்ணு போட்டிருக்கேன். எனக்கு ஒரு போன் வருது.
அட போன விடுங்க, நீங்க படிங்க. 10 லட்ச ரூபாய் படிங்க. என்ன படிங்க நீங்க.
ஹலோ, இல்ல நாளைக்கு வரேங்க. இன்னைக்கே வரணுமா? ஏங்க அச்சோ அச்சோ.
சார் என்ன சார் அவசரம் புரியாம போன் பேசிட்டு இருக்கீங்க? படிங்க சார், போன் வைங்க சார்.
அட நீ வேற சும்மா இருப்பா, ஒரு இஎம்ஐ மேட்டர்ல நானே மாட்டிட்டு இருக்கேன். ஏங்க நான் வரேங்க, இருங்க, உடனே கிளம்பி வரேங்க. போன வைங்க.
ஏங்க அது எங்க நேர்ல போகணும்? இதுல இருந்து அனுப்புங்க பணத்தை.
ஏங்க இதுல பணம் தானே அனுப்ப மாட்டேனா?
ஏங்க அப்ப நேர்ல போறேன்றீங்களே, அது எதுக்கு?
ஏங்க யாருக்குன்னா வாங்கி தாங்க கட்டணும்.
ஏங்க நீங்க யாரும் போய் பார்க்க தேவையில்லைங்க, நானே போறேன். எவ்வளோங்க பணம் போடணும்?
8000 ரூபாய் பேலன்ஸு.
போட்ட பாருங்க.
அட சரி, நான் அவனுக்கு அப்புறம் அனுப்பிச்சுக்கிறேன். உயில் முக்கியம் இல்ல, அதை படிச்சுட்டே போறேன்.
ம் ஏங்க அந்த 10 லட்ச ரூபாய் மேட்ரு அதுல இருந்து படிங்க. நீங்க முதல்ல இருந்து படிச்சிட போறீங்க.
என்ன kothandam, பாயிண்ட் நம்பர் 7, அது எனக்கு தெரியாதா?
படிங்க, நீங்க படிங்க.
3வது தெருல இருக்கிற கோபி கிட்டன்னா 10 லட்சம் ரூபா.
அதாங்க தெரியுங்க. வாயை கட்டி வயித்தை கட்டி நைட் அண்ட் டேயா வேலைக்கு போய் பணத்தை எடுத்து வச்சு எடுத்து வச்சு ஏதோ செலவு பண்ணிட்டான்னு நினைச்சேன். 10 லட்சத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்து இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போகும்போது உயிரில் எழுதுந்த என்கிட்ட சொல்லி அதை நீங்க படிச்சு 10 லட்சம் சார், 10 லட்சம் படிங்க சார், படிங்க
அட இருப்பா, இன்னும் படிச்சு முடிக்கல, நீ வேற ஏன்பா?
படிங்க படிங்க படிங்க. பணமா குத்தாரா நகையா குத்தாரா எதுவா இருந்தாலும் இப்ப போய் அவனை கோய் அமுகிற மாதிரி அமுக்கி வாங்கிடுவாங்க. படிங்க படிங்க.
அத நான் கடனா அவங்கிட்ட வாங்கியிருக்கேன். அது இன்னைக்கு வட்டியோட சேர்த்து 12 லட்ச ரூபா ஆகுதுடா மகனே. நீ 12 லட்ச ரூபாய்க்கு ஒரு ரூபா மேல கொடுத்தனாலும் உங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையாதடா மகனே.
இது வட்டிக்கு வாங்கியிருக்கானா? இரு, போன் வருது. ஹலோ சொல்லு சித்தி. எதே இப்ப பரவாயில்லையா? வரேன், நான் நேர்ல வரேன்.
இருப்பா இருப்பா, இன்னும் 20 மீட்டர் இருக்குப்பா.
இரு, அவருக்கு முதல்ல வச்சுக்கிறேன், வந்து உங்ககிட்ட வச்சுக்கிறேன். இரு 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 சித்தி. எங்க அப்பா என்ன சொத்து எழுதி வச்சிருக்கான்னு தெரியல. அடுத்த பாகத்துல பாருங்க தெரியும்.